ஹலோ மக்களே, இது உங்கள் அறிவியல் த்ரீ சிக்ஸ்டி. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, Chennai டு சிங்கப்பூருக்கு எத்தனை Flight ஆப்ரேட் ஆகுதுன்னு தாங்க பார்க்க போறோம். ஒரு Air India, ஒரு Air India Express, ஒரு ஸ்கூட், மூணு இண்டிகோ, ரெண்டு Singapore Airlines, மொத்தம் எட்டு ஃப்ளைட்டுங்க. Air India Flight காலையில பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு ஆப்ரேட் ஆகுதுங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. Air India Express காலையில் அஞ்சு மணிக்கு ஆப்ரேட் ஆகுது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு. ஸ்கூட் காலையில் பன்னெண்டு அஞ்சுக்கு ஆப்ரேட் ஆகுதுங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆறாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இண்டிகோ Flight காலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு, மதியம் ரெண்டு இருபத்தஞ்சுக்கு, நைட்டு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ஆப்ரேட் ஆகுது. இதோட ஸ்டார்டிங் ஃபேரு ஆறாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு. தென் ஃபைனலாக Singapore Airlines காலையில் பத்து முப்பதுக்கு, நைட்டு பதினொன்று பதினஞ்சுக்கு ஆப்ரேட் ஆகுது. இதோட ஸ்டார்டிங் ஃபேரு பதினாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, அண்ட் then கமெண்ட்ல எந்த ஏர்லைன்ஸ் பிடிக்கும்னு மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.